Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இறைவனின் அருளை நோக்கி செய்யப்படும் ஆர்வமுடைய நேர்மையான பிரார்த்தனை எதுவும் வீணாவதில்லை. தொடர்ந்து ஆர்வமுறு, சரியான முன்னேற்றம் வந்தே தீரும். அருள் என்றுமே நம்மை கைவிடுவதில்லை. இந்த நம்பிக்கையை நம் உள்ளத்தில் எப்பொழுதும் கொண்டிருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நாம் இறைவனின் அருளின் மேல் நம்பிக்கை வைக்கும்போது திடமான உறுதியான ஒரு துணிவை பெறுகின்றோம். ஒவ்வொரு இரவிலும் உறங்கும் முன் அன்று முழுவதும் நாம் செய்ய தவறுவதை தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க பிரார்த்தனை செய்வோமாக. நாம் இடையறாத பிரார்த்தனை இறைவனுடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு அதன்படி வாழ்வதற்காகவே. மற்றவர்கள் விஷயத்தில் ஏதாவது செய்ய விரும்பினால் அதை முதலில் உன் விஷயத்தில் கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஒரு நல்லுரையை வழங்குவதற்கு முன் உனக்கே அதை கொடுத்து கொள்ள வேண்டும். நீ அதன்படி நடக்க வேண்டும். மற்றவரிடம் ஏதேனும் ஒரு சிக்கல் தென்படுமானால் அதை நீக்கும் சிறந்த வழி முதலில் அதே சிக்கலை உன்னிடம் இருந்து விலக்குவது விலக்குவதுதான். மற்றவரிடம் நாம் காணும் குறை நம்மிடம் இருப்பதை உணர வேண்டும். பிறகு நம்மிடம் உள்ளதை நீக்க முற்பட வேண்டும். நம்மிடம் அது முற்றிலும் நீக்கப்பட பிறகு மற்றவர்கள் குறையை மாற்றும் வலிமையை நாம் அடைந்து விடுகின்றோம். நம் சிந்தனைகள் இன்னும் அறியாமையில் இருக்கின்றன. அவற்றை ஒளி பெற செய்ய வேண்டும். நம் ஆர்வம் ஸ்ரீ அன்னையின் அவங்களோட சொற்கள் அவங்க சொன்னது தான் இன்னும் குறைபாடுடையதாக இருக்கிறது. அது தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்தப்ப வேண்டும். அதாவது தூய்மைப்படுத்த வேண்டும். நமது செயல்கள் இன்னும் வலுவற்றவையாக இருக்கின்றன. அவை ஆற்றல் வாய்ந்தவையாக மாற்ற வேண்டும். பயந்தவன் தெய்வத்திடம் கடுமையை காண்கின்றான். நம்பிக்கையுள்ளவன் தெய்வத்தை நண்பனாக ரட்சிக்கின்றான், ரட்சித்து பார்க்கின்றான். சமயம் பூசல்களும் அப்பாற்பட்டது தெய்வ சக்தி, தெய்வ பக்தி. ஆனந்தத்திலும் மாறா அமைதியிலும் எழும் ஐக்கியமாகும் அனுபவமே தெய்வ பக்தி. பக்தி எல் என்றால் தனதாக்கிக் கொள்ளல் அல்ல, தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதே பக்தி. உண்மையான பக்தியின் தீவிரம் மிக ஆழ்ந்தது, மிக அமைதியானது. வீண் பகட்டான ஆவேசங்கள் அதற்கு தேவையில்லை.
பற்றற்ற தூய சக்தியைப் போல வேறெதுவுமே மகிழ்ச்சி அளிக்காது. நாம் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்ததில்லை. யோகம் பயிலும் சாதகனின் வாழ்க்கை ஒரு காரியத்தை எவ்வாறு செய்கின்றோம் என்பதையே பொறுத்திருக்கிறது. யோக மார்க்கத்தில் அடியெடுத்து வைப்பதற்கு ஒரு துணையாக சில விஷயங்கள். காலையில் எழுந்தவுடன் அந்த நாளை இறைவனுக்கு அர்ப்பணித்து விடு. நீ நினைப்பதை, நீ செய்ய போவதை எல்லாம் ஒப்படைத்துவிடு. இரவில் படுக்கும் முன் அன்றைய தினத்தில் அலசிப்பார். தினத்தில் நடந்தவற்றை அலசிப்பார். உன்னை, உனது செயலை தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்வதற்கு எத்தனை முறை நீ மறந்து போனாய் என்பதை கணக்கெடுப்பாய். பிறகு இது போன்ற தவறு இனி நடக்கக்கூடாது என்று பிரார்த்தனை செய். இது ஒரு சிறிய தொடக்கம். இதுவே போக போக உனது சமர்ப்பண பாவனை வளர வளர, உனது கரவு இன்மை முழுமை அடைய அடைய நன்கு விரிவடையும். யோகத்தில் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று தவம், மற்றொன்று சரணடைதல். உன்னது உனது ஆவல்களை உன்னால் விட்டொழிக்க முடியாவிட்டால் யோகத்தை அணுகாதே. அது சுடும் நெருப்பாகும். யோகம் உன்னை தூய்மைப்படுத்தும் பொழுது உன்னுள் மறைந்து கிடக்கும் தூண்டுதல்களையும் ஆசைகளையும் மேலெழுப்பி வெளிப்படையாக காட்டுகிறது. யோகத்தின் அழுத்தத்தால் எழுகின்ற ஊந்துதல்களையும் ஆசைகளையும் அவை உனக்கு அந்நி அந்நியமானவை, வெளியுலகத்தை சார்ந்தவை என்று கருதி அவற்றை பற்றற்ற நிலையில் அமைதியாக எதிர்த்து நிற்க வேண்டும்.
சுய சீர்திருத்தம் செய்து கொள்வதற்காக ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முயற்சியில் யோகம் காணப்படும்.
மனிதன் தனது உள்ளே ஆழ்ந்து கிடக்கும் சா சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் யோக பாதையில் ஒரு முறை அடியெடுத்து வைத்து விட்டாயானால் உனது உரு உறுதி எங்கு போல் இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டமாக எதிர் வந்த போதிலும் நீ நேரே லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.